நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருந்து என்று பார்க்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சிக்குள்ளே உள்ள இந்த குளறுபடி நிலைமைகளும் தான் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த வாரத்தில் இடம்பெற்ற விடயமாக இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவானது மிக பெரும் ஒரு பேசுபொருளாக மாறி இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக 3 பேர் போட்டியிட்டிருந்தார்கள். இதிலே 2 பேருக்கு இடையிலே இறுதியிலே போட்டி இடம்பெற்றிருந்தது. இதிலே சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகிய இருவருக்கும் இடையிலே இந்த போட்டி இடம்பெற்றிருந்தது. இதிலே மிக முக்கியமாக ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அதன் பின்னர் சுமந்திரன் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் இணைந்து செயற்பட தயார் என்ற அடிப்படையிலே அவர்கள் பேசியிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட பிள்ளையான் உட்பட ஏனைய இதர கட்சி தமிழ் கட்சிகளைச் சேர்ந்த பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் பல புலம்பெயர்ந்த அமைப்புகள் எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தது. காரணம், பல காலமாக ஒரு தலைவருடைய செயற்பாடு மிக குறைவான அளவில் இருக்கின்றது. எனவே புதிய தலைமைக்கான தேவை ஏற்பட்டது. இதன் காரணமாக புதிய தலைமையும் தெரிவு செய்யப்பட்டு விட்டது. எனவே அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் இப்போது அவருடைய தெரிவு இப்போது பலராலும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் தமிழரசு கட்சி இரண்டாக உடைந்து விடும் என்றெல்லாம் பலரும் பேசிக் கொண்டிருக்கின்ற போது உண்மையிலேயே அது வெளியே வராத ஒரு விடயமாக இருந்தாலும் கட்சிக்குள்ளே இந்த விடயம் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. வெற்றி பெற்ற அணி தோல்வியடைந்த அணி என்று இரண்டாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெற்றி பெற்ற அணியினால் தோல்வியடைந்த அணி புறக்கணிக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே தோல்வியடைந்த அணியைச் சேர்ந்த ஒரு சிலர் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இப்போது இந்த பொதுச் செயலாளர் தெரிவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யார் என்று இதுவும் சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசுபொருளாக மாறியிருந்தது. இதிலே திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த குகதாஸ், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீநேசன் மற்றும் சாணக்கியன் ஆகியோர் இதற்காக போட்டியிடுவதாக பலரும் குறிப்பிட்டிருந்த போது குகதாசன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது ஏகமனதாக போட்டியின்றி ஏகமனதாக தெரிவு செய்வதாக இருந்தால் தான் தயார் என்றும், எனவே போட்டி போட்டு இந்த தேர்தல் மூலம் தெரிவு செய்ய வேண்டும் என்றால் தான் அதை விட்டு விலகுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டு விட்டார், நீங்கள் ஏகமனதாக தெரிவு செய்தாலும் போட்டி வைத்தாலும் நான் இதிலே செயற்பட போவதில்லை, எனக்கு இது விருப்பம் இல்லை என்ற விடயத்தை தான் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த பொதுச் செயலாளர் தெரிவானது முடிவெடுக்கப்படாத நிலையில் தற்போது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறாக தமிழரசு கட்சிக்குள்ளே எப்படியான இழுபறி நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. தலைவர் தெரிவிலும் சரி, இந்த பொதுச் செயலாளர் தெரிவிலும் சரி, ஏனைய கட்சி மட்ட உறுப்பினர்கள் தெரிவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 27ஆம் தேதி இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அதாவது பொதுக்கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற கூட்டம் திருகோணமலையிலே ஆரம்பித்திருந்தது. இது 28ஆம் தேதியும் இந்த கூட்டம், அதாவது 28ஆம் தேதி மாநாட்டோடு இது இடம்பெற காத்திருக்கின்றது. எனவே இந்த விடயமானது பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சிக்குள்ளேயே பல அதாவது இந்த தலைவர் தெரிவின் போதே பல இழுபறிகள் இருந்தது. பலர் இரண்டாக உடைகின்ற நிலைமையெல்லாம் வந்திருந்தது என்று குறிப்பிடுகின்ற போது இப்போது இதர கட்சி உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற ஏனைய கட்சி உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற செயற்பாட்டிலே கட்சி மேலும் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. கட்சிக்குள்ளே மேலும் பிளவுகள் உருவாகி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் திடீரெனத்தான் இந்த இந்த கூட்டத்திற்காக, அதாவது பொதுக்குழு கூட்டத்திற்காக அழைப்பு விடப்பட்டிருப்பதாகவும் ஏனைய பொதுச்சபை உறுப்பினர்களுக்கெல்லாம் திடீரென்று தான் அழைப்பு விடப்பட்டிருப்பதாகவும் ஒரு உட்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. எனவே இந்த விடயமானது தமிழரசு கட்சியினுடைய விடயமானது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், தமிழரசு கட்சி என்றால் எல்லோருக்குமே தெரியும், மிக முக்கியமான கட்சிகளிலே ஒன்று. கிட்டத்தட்ட 75 வருடங்களுக்கு மேலாக இலங்கையிலே இருக்கின்ற ஒரு கட்சி. எனவே இந்த தமிழரசு கட்சியிலே யார் தலைவராக வருகின்றார்களோ அவர்கள் தான் இந்த தமிழ் இலங்கையினுடைய தமிழ் தேசிய பாதையிலே மிக முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள். எனவே அந்த விடயம் சார்ந்துதான் இந்த தமிழரசு கட்சி, காரணம் இந்த தந்தை செல்வா அவருடைய காலத்திலிருந்தே அவர் உருவாக்கிய இந்த கட்சி, அவருடைய காலத்திலிருந்தே இந்த கட்சி மிக எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருந்தது. பின்னர் அதாவது 1970ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்கள் எல்லாம் தமிழரசு கட்சி தான் மிக முக்கியமான கட்சியாக இருந்தது. இந்த தமிழரசு கட்சி தான் தமிழர்களுடைய பிரதிநிதிகளாக கூட பலரும் முன் வந்திருந்தார்கள். ஏனைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் இருந்தாலும் அவர்கள் ஒரு சிலரே நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்தாலும் தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் பலர் நாடாளுமன்றத்துக்கு சென்று வந்திருந்தார்கள். எனவே இதனால் தான் இந்த தமிழரசு கட்சி பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போது இந்த பிளவுகளின் காரணமாக மக்கள் மத்தியிலிருந்து புறக்கணிக்கப்படுவார்களா தமிழரசு கட்சி என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், இது என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கேவுடைய தலைமையிலே அவருடைய நேரடி கண்காணிப்பின் கீழே இலங்கையிலே ஒரு சட்டம் மூலம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான் இந்த நிகழ்நிலை சட்டம் மூலம் அல்லது இந்த சமூக ஊடகங்கள் மீது ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டம் மூலம் தான் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருந்தது. இதனால் பலரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் இதை வந்து மனித உரிமைகள் அமைப்பு உட்பட ஆசிய இணைய கூட்டுத்தாபனம், அது மாத்திரமல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சர்வதேச மன்னிப்பு சபை என்று இவை அத்தனையும் சேர்ந்து இலங்கை அரசாங்கத்திற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த நிகழ்நிலை சட்ட மூலத்தை உருவாக்கி இருந்தார்கள். இதுல இதை பற்றி தெளிவாக சொல்ல போனால் இது ஒரு மிக முக்கியமான விடயம். காரணம், நான் பேசுகின்றது கூட ஒரு இந்த ஒரு சமூக ஊடகம் தான். எனவே இந்த சமூக ஊடகங்கள் மீது தான் இந்த நிகழ்நிலை சட்ட மூலமானது இப்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது. இதுல மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. இந்த யூடியூப், ஃபேஸ்புக், அதே போன்று ஏனைய இதே போன்ற பல சமூக ஊடகங்கள் மீது இந்த சட்டம் மூலம் பாயப் போகின்றது. இது எப்படி பாயப் போகின்றது என்று பார்க்கின்ற போது கருத்து சுதந்திரம் பறிபட போகின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையுடைய அரசாங்கத்திற்கு எதிராக இந்த சமூக வலைத்தளங்களிலே எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்க முடியாது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய அரசாங்கம் கொண்டு வருகின்ற கொள்கைகள் அல்லது சட்டங்கள் மீது இந்த ஊடகங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்க முடியாது. அப்படி தெரிவிக்கின்ற போது ஐவர் அடங்கிய குழு அவர்களை நேரடியாக தொலைபேசிகளையும் பறிமுதல் செய்து அவர்களையும் கைது செய்யலாம் நிபந்தனையின்றி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுதான் மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இதிலே டெரான் அலஸ் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற டெரான் அலஸ் தான் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்திலே முன்னிலைப்படுத்தியிருந்தார். எனவே பின்னர் இந்த சட்ட மூலத்திற்கு வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்தது. இதிலே பல எதிர்க்கட்சிகள், அநேகமான எதிர்க்கட்சிகள், குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி, அதே போன்று தேசிய மக்கள் சக்தி, அதே போன்று தமிழரசு கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அப்படியாக விமல் வீரவன்ச போன்ற பலரும் இதற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் பாராளுமன்றத்திலே இது மீண்டும் சபாநாயகரினால் வாக்கெடுப்புக்கு விடப்படுகின்ற போது அது நிறைவேற்றப்படுவதற்கான வாக்குகள் தான் அதிகமாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. 225 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே 108 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டமூலத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆதரவாகவும், இதிலே வெறுமனே 62 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே அந்த சட்டமூலத்திற்கு எதிராகவும் வாக்களித்திருக்கின்றார்கள். மேலதிகமாக 46 வாக்குகளால் அந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. 54 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மதில் மேல் பூனை போன்று வாக்களிக்காமல் அவர்கள் கடந்து சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தினால் அவர்களுடைய செயற்பாடு இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவு என்பது அப்பட்டமாக தெரிவிக்கின்றது. எனவே இதிலே மிக முக்கியமாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதற்கு வடிவேல் சுரேஷ் ஐக்கிய மக்கள் சக்தியை சார்ந்தவர் கூட ஆதரவாக வாக்களித்திருந்தார். எனவே இப்படியான விடயங்களால் இப்போது பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. பலருடைய கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சமூக வலைத்தளங்கள் மீதான நிகழ்நிலை சட்டம் மூலமானது இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதனால் பெரும் ஆபத்து இருக்கின்றது என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சட்டம் மூலம் நீக்கப்படுமா அல்லது இது தொடர்ந்தும் இது சமூக ஊடகங்கள் மீது தாக்கம் செலுத்த போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, நீதியமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்சவுடைய கருத்தானது இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது தமிழ் மக்கள் மத்தியிலும் தமிழ் கட்சிகள் மத்தியிலும். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த 13வது திருத்தச் சட்டம் எல்லோருக்குமே தெரியும். இந்தியாவால் இந்த 80ஆம் ஆண்டு கால பகுதியிலே கொண்டு வரப்பட்ட இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக தமிழ் மக்களுக்கான தீர்வை வழங்க முடியும் என்பதை உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கின்றார் விஜயதாச ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர். எனவே இந்த விடயத்தை அவர் முன்வைத்துக் கொண்டு இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் தமிழ் கட்சிகளுக்கும் தமிழ் மக்களுடைய நலனிலே அக்கறை இல்லை, மாறாக 13வது திருத்தச் சட்டத்தை தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்கு அவர்கள் பயன்படுத்த தவறிவிட்டார்கள் என்ற விடயத்தையும் அவர்கள் அதை புறக்கணித்து விட்டார்கள், தமிழ் மக்களுக்கே துரோகம் செய்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலே விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக அவர் இதை குறிப்பிட்டார் என்று பார்க்கின்ற போது, இந்த விஜயதாச ராஜபக்ச பல காலமாக தமிழ் மக்களுடைய தீர்வு விவகாரத்திலே ரணில் விக்ரமசிங்கவும் விஜயதாச ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கவுடைய நிழலாகத்தான் விஜயதாச ராஜபக்ச செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த விஜயதாச ராஜபக்ச தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்குவதன் ஊடாக இந்த நாட்டை ஒருமைப்படுத்தலாம் அல்லது கட்டியெழுப்பலாம் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து பாராட்டத்தக்க கருத்து தான். ஆனால் என்ன தீர்வு என்று கேட்கின்ற போது அவர்களிடம் தீர்வு அல்ல, மாறாக பேச வாருங்கள் என்றுதான் கூப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த 13வது திருத்த சட்டத்தை மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்தினால், தமிழ் மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்துகின்ற போது அல்லது தமிழ் மக்களுக்கு அதனூடாக பல அதிகாரங்களை வழங்கலாம். ஆனால் தமிழ் கட்சிகள் இந்த விடயத்தை புறக்கணிப்பதன் மூலம் தமிழ் மக்களுக்கே ஒரு துரோகத்தை செய்து விட்டார்கள், அவர்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள தவறிவிட்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த 13வது திருத்தச் சட்டம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அது மாத்திரமல்லாமல் அந்த காலப்பகுதியிலே இந்திய அரசாங்கம் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கொண்டு வருகின்ற காலகட்டத்தில் இருந்த பல சரத்துக்களை இலங்கை அரசாங்கம் அதிலிருந்து தூக்கிவிட்டது. அது மாத்திரமல்லாமல் அதிலிருந்து நீக்கிவிட்டார்கள். எனவே இப்போது இருக்கின்றது 13வது திருத்தச் சட்டத்தினுடைய செயற்பாடுகள் என்பது தமிழ் மக்களுக்கான எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்காது என்ற அடிப்படையிலே ஸ்ரீதரன், இப்போது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமல்லாமல் சமஷ்டி தான் தங்களுடைய நோக்கம் என்பதையும் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். அதோடு இன்னும் ஒரு விடயம், ஸ்ரீதரன் பற்றி ஒரு விடயம் தான், அதாவது சரத் வீரசேகர், எல்லோருக்குமே தெரியும் சரத் வீரசேகர் என்றால் யார். இந்த மிக முக்கியமாக அதுவும் தென்னிலங்கையிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் மீது அதிகமாக இனவாதத்தை பேசுகின்ற ஒரு அரசியல்வாதி தான் இந்த சரத் வீரசேகர். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், ஸ்ரீதரன் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அல்லது அரசாங்கம் உடனடியாக ஸ்ரீதரன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த ஸ்ரீதரன் தமிழரசு கட்சியுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட போது அதன் பின்னர் அவர் மாவீரர் துயிலும் இல்லம், கிளிநொச்சியிலே உள்ள மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு மக்களோடு சென்று அங்கே அவர் சில ஆணைகளை வழங்கியதாகவும் அந்த இடத்திலே அவர் அதை வணங்கிவிட்டுத்தான் மீண்டும் பொறுப்பேற்க சென்றார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே விடுதலை புலிகள் நாட்டை பிரிக்கவே உருவாக்கப்பட்டிருந்தார்கள். விடுதலை புலிகள் நாட்டை துண்டாடுவதற்காகவே அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். எனவே இந்த நாட்டை பிளவுபடுத்த நினைத்தவர்களை அல்லது நாட்டை பிளவுபடுத்துவதற்கு செயற்பட்டவர்களை நினைவு கூர்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர் பதவி பிரமாணத்திற்கு முன்னர் அந்த இடத்திற்கு சென்று இவர் இப்படியான செயற்பாட்டில் ஈடுபட்டது கண்டிக்கத்தக்க விடயம். அரசாங்கம் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவரும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய சுதந்திர தினம் இப்போது நெருங்கி கொண்டிருக்கின்றது. எல்லோருக்குமே தெரியும், இலங்கையினுடைய சுதந்திர தினத்திற்கு முன்னர் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்று ரணில் விக்ரமசிங்கவும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது இரண்டாவது சுதந்திர தினம், அவர் பதவியேற்றதன் பின்னர் இரண்டாவது சுதந்திர தினம். ஆனால் அவர் எந்த சுதந்திர தினம் என்று குறிப்பிடவில்லை போல் இருக்கின்றது. எனவே இந்த விடயமானது பல பேசுபொருளாக இருக்கின்ற போது இப்போது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இப்போது ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றார்கள். காரணம், இந்த சுதந்திர தினத்தையும் கருப்பு நாளாக நாங்கள் கடைபிடிக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய ஊடக அறிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஊடகங்கள் முன் தங்களுடைய கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இதற்கு இது இந்த முறைதானா என்று பார்த்தால் இல்லை. நிச்சயமாக பல காலமாக இந்த இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை யாழ் பல்கலைக்கழகம் ஒரு கரிநாளாகத்தான் கடைபிடிப்பது வழமை. அது மாத்திரமல்லாமல் சுதந்திர தினம் அன்று இதற்கு முற்பட்ட காலங்களிலே சுதந்திர தினம் அன்று கருப்பு கொடி பறக்கும். அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கொடியேற்றப்படுகின்ற இடத்திலே கருப்பு கொடி ஏற்றப்படும் மாணவர்களால். அப்படி இருக்கின்ற போது இந்த வருடமும் இதை கருப்பு, அதாவது இந்த சுதந்திர தினத்தையும் கருப்பு தினமாக கடைபிடிப்பதற்கு மாணவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். பொது அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள், பொதுமக்கள் என்று பலருக்கும் பல அமைப்புகளுக்கும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இப்போது அழைப்பு விடுத்திருக்கின்றது. எனவே நாங்கள் எத்தனையோ சுதந்திர தினம் கடந்து சென்று விட்டது. ஆனால் சுதந்திரம் என்பது தமிழ் மக்களுக்கு எட்டாக்கனியாகவே இருந்து கொண்டிருப்பதுதான் மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகணும் பார்க்கின்ற போது, கனேடிய பிரதமருடைய அறிக்கை, கனேடிய பிரதமருடைய இந்த ஊடக அறிக்கையானது பெரும் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு வரவேற்பை பெற்று வருகின்ற என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஜஸ்டின் ட்ரூடோ இப்போது லிபரல் கட்சியினுடைய லிபரல் கட்சி சார்ந்து இப்போது பிரதமராக இருந்து கொண்டிருக்கின்றார், கனடாவினுடைய பிரதமர். எனவே இவர் தமிழ் மக்கள், அதிகம் ஈழத் தமிழ் மக்கள் சார்ந்து அதிக கரிசனை கொண்ட ஒரு தலைவராக கருதப்படுகின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கை இனப்படுகொலை செய்தது என்பதை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றுகின்ற அளவிற்கு அவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். காரணம், தமிழ் மக்களுடைய உணர்வுகளை, தமிழ் மக்களுடைய இந்த இன அழிப்பை புரிந்து கொண்டவர்கள் தான் இந்த இந்த கனடாவுடைய பிரதமராக இருக்கின்ற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள். அவர் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது தமிழ் மக்களுக்கு இன்னும் இலங்கையிலே பாதுகாப்பில்லை, இன்றும் அடக்குமுறைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, தமிழ் மக்களுடைய காணிகள் சுபீகரிக்கப்படுகின்றது, எனவே எப்படியான செயற்பாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய தந்தையை ஒப்பிட்ட ஒரு விடயம் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய தந்தை இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த காலம் 83ஆம் ஆண்டு கால பகுதியிலே இலங்கையிலிருந்து தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையால் புலம்பெயர்ந்த நாட்டிற்கு வருகின்ற போது 1800 பேரை அந்த நாட்டிலே பிரஜா உரிமை வழங்கியிருந்தார். அதன் பின்னர் பலர் இப்போதைய காலகட்டங்களிலே இன்னும் பலர் அதைவிட பல மடங்கானவர்கள், பல மடங்கான மக்கள், தமிழ் மக்கள் அந்த நாட்டிற்கு, அதாவது கனடா நாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கின்றோம். எனவே தமிழ் மக்களுக்கு எதிராக நடக்கின்ற அடக்குமுறைகளுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம் என்ற அடிப்படையிலே தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய அரசாங்கத்தை அவர் கடுமையாக சாடி இருக்கின்றார். எனவே தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும், அது மாத்திரமல்லாமல் கனடாவிலே தமிழ் மக்களுக்கான வாரம், அதாவது மாதம் ஒதுக்கப்பட்டிருப்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். இந்த 2016ஆம் ஆண்டு முதலே முதலாம் மாதம், அதாவது தை மாதத்தை தமிழ் மக்களுடைய இன அழிப்புக்காகவும் அது மாத்திரமல்லாமல் கலை கலாச்சாரங்களை பேணுவதற்கான மாதமாக ஒதுக்கி இருக்கின்றது இந்த கனடா அரசாங்கம். எனவே இதன் மூலம் கனடா தமிழ் மக்கள் சார்ந்து மிக கரிசனை கொண்டிருக்கின்ற நாடாக இருக்கின்றது. இதே எண்ணப்பாடு ஏனைய நாடுகளுக்கும் வருகின்ற போது தமிழ் மக்கள் சார்ந்து ஏதோ ஒரு தீர்வை சர்வதேச நீதிமன்றத்திலே கொண்டு வர முடியும். ஆனால் இப்படியாக கனடா, ஆனால் இப்போது பிரித்தானியா போன்ற நாடுகளும் அதிலே கொஞ்சம் ஈடுபாடு காட்டி வருகின்றது. ஆனால் இதே போன்று ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் அதே போன்று அமெரிக்கா போன்ற நாடுகளும் இதிலே அதிக இந்தியா, மிக முக்கியமாக இந்தியாவும் அதிகமாக கரிசனை காட்டுகின்ற போது நிச்சயமாக இந்த விடயம் எங்களுக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்தும் என்பது உறுதியான ஒரு விடயம். எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி நாங்கள் இந்த தொகுப்பினூடாக பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.